Hi friends, welcome to Rajini Arumugam channel. தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீடியோ வந்து வெளியாகி சோசியல் மீடியாவில் அப்படியே கலக்கிட்டு இருக்கு. தலைவர் வந்து குறுந்தாடியுடன் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு அப்படியே ஸ்டைலாக நடந்து வரும்போது பார்க்கவங்களுக்கு இரண்டு கண் பத்தாது, அந்த மாதிரி இருக்குது தலைவரோட ஸ்டைல். ஸ்டைல் சக்கரவர்த்தினால அது சூப்பர் ஸ்டார் தானே. மேலும் இந்த வீடியோவில் தலைவர் குறுந்தாடியோடு இருப்பார், அது கூலி படத்துக்காக இருக்கலாம். இதனிடையே வந்து கூலி படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நாகார்ஜுனா நடிக்கப் போகிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கூலி படம் ஆரம்பித்த நாளிலிருந்து அதனுடைய எதிர்பார்ப்பு மற்றும் அப்டேட்டுகள் எகிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தலைவருடைய கூலி படம் இந்திய சினிமாவையே வந்து புரட்டி போடும் அளவுக்கு இருக்க போகிறது. மேலும் கூலி படத்தில் ரஜினிகாந்த் டபுள் ரோலில் நடிக்க இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூலி படத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.